வணக்கம் நண்பர்களே, இதோ உங்களுக்கு உதவும் சில முக்கிய நாணய வடிவங்கள் மற்றும் அவற்றின் விளக்கம். ஒன்று. முறையான வளைய வடிவம், சர்க்குலர் ஷேப். இது மிக பொதுவான வடிவமாகும். உலகின் பெரும்பாலான நாணயங்கள் வளைய வடிவிலேயே உருவாக்கப்பட்டுள்ளன. உதாரணம், இந்திய ரூபாய், அமெரிக்க டாலர் நாணயங்கள். வழக்கமான நாணய வடிவம் என்பதில் வளைய வடிவம் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. இரண்டு. சதுர வடிவம், ஸ்கொயர் ஷேப். சில நாணயங்கள் சதுர வடிவமாகவும் உருவாக்கப்பட்டுள்ளன. இது பொதுவாக குறைந்த அளவிலான நாடுகளிலேயே காணப்படும். உதாரணம், சூரினாம் நாணயங்கள். சில நாடுகளில் சதுர வடிவ நாணயங்கள் சின்ன வித்தியாசங்களை வெளிப்படுத்தும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மூன்று. பல பக்க வடிவம், பாலிகோனல் ஷேப். நாணயங்களுக்கு எட்டு, பத்து அல்லது அதற்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட வடிவங்களில் வடிவமைக்கப்படும். உதாரணம், பிரிட்டிஷ் ஐம்பது பவுண்ட் நாணயம், ஹெப்டாகோனல் ஷேப். பல பக்க வடிவ நாணயங்கள் அதன் தனித்துவத்தை காட்டுகின்றன. நான்கு. நிரந்தர வடிவம் அல்லது அசாதாரண வடிவம், இரெகுலர் ஷேப்ஸ். சில நாணயங்கள் தனிப்பட்ட வடிவமைப்பில் அசாதாரணமான வடிவங்களை கொண்டிருக்கின்றன. இது குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளுக்காக அல்லது நினைவு நாணயங்களாக வடிவமைக்கப்படுகிறது. உதாரணம், நியூசிலாந்து நினைவு நாணயங்கள். அசாதாரண வடிவ நாணயங்கள் முக்கிய நிகழ்வுகளை நினைவுபடுத்த பயன்படுத்தப்படுகின்றன. நாணயங்கள் வடிவங்களின் வகைகள் தெரிந்து கொண்டீர்களா? இப்பொழுதே உங்கள் விருப்பங்களை தெரிவியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.